Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அழகான ஒரு பட்டு சாரீ தான், சாஃப்ட் சில்க் பட்டு சாரீ. இந்த சாரீக்கு தான் வந்து நம்ம ஒரு சின்ன டிசைன் தான் வந்து வைக்க போகிறோம். அதை தான் வந்து இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சுருக்க சுருக்கமாக இருந்தது அப்படிங்கிறனால இதை ஒரு அயனிங் வந்து பண்ணி எடுத்துகிட்டு நான் வந்து இந்த டிசைனுக்கு கொஞ்சோண்டு கிளாத் வந்து கிராஸ் இது வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் சாரீலேருந்து. மீதி பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த அளவுக்கு தான் நான் வந்து என்னோடய டைலரிங் ஷாப் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிறேன். லைனிங் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ப்ளவுஸ் தான் வந்து கஸ்டமர் அளவுக்கு கொடுத்தாங்க. இது வந்து நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்தது தான். இப்போ இது எல்லாமே வந்து நான் கட் பண்ணி எடுத்துகிட்டேன். கஸ்டமர் பார்த்தீங்க அப்படின்னா Buff கை வேணும் தான் அப்படின்னு தான் கேட்டிருந்தாங்க. அதனால வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா லைனிங் கிளாத் வந்து நான் வாங்கியிருந்தேன். ஏன்னா Buff வந்து நம்ம எப்பயும் போல் நார்மலாக வைக்காமல் நான் மேலே மேல் துணி மட்டும் ஃப்ளீட்ஸ் வச்சுட்டு கீழ் துணி வந்து ஃப்ளாட்டாக வச்சோம் அப்படின்னா வந்து அவ்வளோ அளவுக்கு நல்லா இருக்காது. அது வந்து நமக்கு தூக்குன மாதிரியே வந்து இருக்காது. அதனால் வந்து கீழே அடியில் வர லைனிங்க்குமே வந்து நான் அந்த லைனிங்க்குமே ஃப்ளீட்ஸ் எடுத்து தான் வந்து வைப்பேன். அது பார்த்தீங்க அப்படின்னா 6 இன்ச்சு நீளம், ஒரு 16-15 இன்ச் ரெண்டாக மடித்து போட்டால் 15 இன்ச் வந்து அகலம் வந்து வரும். இதை வந்து நம்ம இப்போ நான் கிளாத் வந்து அரேஞ்ச் பண்ணி எப்படியோ கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து பெருசாக வரும்போது இந்த மாதிரி Buff கையெல்லாம் எடுக்கும்போது நமக்கு 2 மடங்கு துணி தேவைப்படும். நம்ம வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ப்ளவுஸ்க்கு லைனிங் வந்து அந்த கைக்கு லைனிங் வந்து மூட்டி வச்சிட்டோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் சென்டர் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணிவிட்டு ஒரு குறிப்பிட்ட இடம் இந்த சைடு நம்ம வந்து பஃபுக்கு மட்டும் விட்டுட்டு அதுக்கு பக்கம் அதுக்கு கீழே வந்து அந்த கைக்கு ஆம்கோல் ஜாயின் பண்ணுற இடம் வருது இல்லைங்களா, அந்த குறிப்பிட்ட ஸ்பேஸ் மட்டும் நான் வந்து இது வந்து எவ்வளோ விட்டேன் அப்படின்னு தெரியாது, ஆனால் ஒரு அப்ராச்மெண்ட்டாக நான் வந்து விட்டுருக்குறேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா குட்டி குட்டி குட்டியாக ஃப்ளீட்ஸ் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா வந்து நம்ம பெரிய ஃப்ளீட்ஸாக எடுத்தோம் அப்படின்னா ஒரு 10 ஃப்ளீட்ஸ் அந்த மாதிரி தான் வந்து எடுக்க முடியும். இதுவே வந்து குட்டி குட்டி ஃப்ளீட்ஸாக எடுத்தோம் அப்படின்னா நல்லா பஃப்னு இருக்கிற மாதிரியும் இருக்கும். கொஞ்சம் பாடியாக இருக்கிறவங்களுக்கு போட்டாலுமே வந்து அவ்வளோ அளவுக்கு இதாக தெரியாது. ஏன்னா அந்த குட்டி ஃப்ளீட்ஸ் பெரிய ஃப்ளீட்ஸாக இருந்தது அப்படின்னா நமக்கு ஒரு 5-6 ஃப்ளீட்ஸ் தான் வரும். அதுவும் வந்து ரொம்ப இதாக இருக்காது. அதனால் பெரிய ஃப்ளீட்ஸாக எடுத்துகிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களால் எவ்வளோ குட்டி குட்டியாக வந்து ஃப்ளீட்ஸ் எடுக்க முடியுமோ அந்த மாதிரி வந்து குட்டி குட்டியாக ஃப்ளீட்ஸ் எடுத்துக்கோங்க. அது நான் ஒரு இந்த மாதிரி ஊசி ஒன்று வச்சுட்டேன். ஊசி வச்சுட்டு நான் வந்து குட்டி குட்டி குட்டியாக ஃப்ளீட்ஸ் எடுத்துக்கிட்டேன். ஃப்ளீட்ஸ் எடுத்துகிட்டு இப்போ ரெண்டு சைடுமே பார்த்தீங்க அப்படின்னா நான் ஸ்டார்ட் பண்ண அளவுக்கு வந்து மேலே கீழே ரெண்டு பக்கமே நான் வந்து இது பண்ணிக்கிட்டேன். இது பார்த்தீங்க அப்படின்னா கைக்கு வந்து கடைசியாக தான் நான் வந்து கட் பண்ணுவேன் அந்த குடஞ்சி வெட்டுறது. இப்போ நம்ம இதை வந்து ரெடி பண்ணிக்கிட்டோம். இதே மாதிரியே இன்னொரு பக்கமும் வந்து ஃப்ளீட்ஸ் எடுத்துக்கலாம். இப்போ இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து எவ்வளோ தேவைப்படுது அப்படின்னு கை வந்து ஒரு அப்ராச்மெண்ட்டாக நான் வந்து வச்சு பார்த்துக்கிறேன். வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமேலு வந்து இப்போ நம்ம 6 இன்ச் எடுத்தோம் அப்படின்னா கீழே வந்து அந்த ஆம்கோல் கிட்ட வர இடத்துல 3 இன்ச்சுக்கு இறக்கம் வச்சு நம்ம வந்து கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சரியாக இருக்கும். இப்போ அந்த கையில் வந்து எவ்வளோ அளவுக்கு லென்த் விட்டுட்டு நம்ம வந்து ஃப்ளீட்ஸ் பிடிச்சோமோ அதே மாதிரி அளவு பார்த்து இந்த கையிலையும் வந்து அவ்வளோ கேப் விட்டுட்டு நம்ம வந்து ஃப்ளீட்ஸ் பிடிச்சிடலாம். ஃப்ளீட்ஸ் அதே மாதிரி தான் குட்டி குட்டியாக எடுங்க, பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி போடும்போது நிறைய ஃப்ளீட்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த Buff ஹேண்டுக்கு. ஆனால் இது மேல் பக்கம் எடுத்தாச்சு, அதே மாதிரியே வந்து கீழ் பக்கம் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு கீழே வந்து அந்த சாஃப்ட் சில்க் சாரியில் வந்து பார்டர் கொடுத்துருக்குறாங்க. அந்த பார்டர் வச்சு தான் நம்ம வந்து கீழே இது கீழே வந்து அரேஞ்ச் பண்ண போகிறோம். கஸ்டமர் வந்து ப்ளைனாக தான் கேட்டாங்க, எனக்கு Buff கை மட்டும் போதுங்க, அதுக்கப்புறமேலு நீங்கள் வந்து thread piping மட்டும் வந்து நெக்குக்கு வச்சு தைச்சி கொடுத்துருங்க, அப்புறம் நாட் வச்சுருங்க, நாட் ஒரு சிம்பிளான டிசைனில் வந்து ஒரு நாட் மட்டும் வச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரி சிஸ்டர் அப்படின்னு சொல்லி சொன்னேன். மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் யார்கிட்டையும் வந்து வாங்க போங்க அப்படி இல்லைன்னா சிஸ்டர் அந்த மாதிரி தான் வந்து பேசிக்கிறது. இது வந்து நம்ம ஃபுல்லாக வந்து அரேஞ்ச் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து கரை பக்கம் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த கரையை வந்து ரெண்டாக நான் கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஒரு பக்க கரை வந்து முதுகுக்கு எடுத்துக்கிட்டேன், ஒரு பக்க கரை வந்து இதுக்கு எடுத்துக்கிறேன் நான். இந்த கரையை நம்ம வந்து ரெண்டாக மடித்து கட் பண்ணிவிட்டு, ஏன்னா எனக்கு இது துணி அரேஞ்ச் பண்ணுறதுக்கே ரொம்ப இதாக போயிடுச்சு. ஏன்னா துணி வந்து கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால Buff ஹேண்டுக்கு எடுக்கிறதுக்கு இது பண்ணுறதுக்கும் நமக்கு வந்து இதாக இருந்தது. இப்போ நான் இதே மாதிரி வச்சு பார்த்துட்டு, ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம ஏதாவது ஜாயிண்ட் போடுற மாதிரி இருந்தாலும் கடைசியில் நம்ம தான் வந்து ஜாயிண்ட் போடணும். அதனால் ஃபர்ஸ்டே வந்து நம்ம ப்ரிப்பேர் ஆகிக்கிட்டோம் அப்படின்னா அளவு எவ்வளோ வருது, துணி நமக்கு மடித்து வச்சு எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். இந்த பார்டரில் வர சென்டர் பூ தான் வந்து இந்த இடத்துல வர மாதிரி நான் வந்து பார்த்துருந்தேன். அதனால தான் வந்து உள்ளார அவ்வளோ அளவுக்கு துணி விட்டு நான் தைச்சிருக்கிறேன். அந்த பூ வந்து இந்த இடத்துல வந்தது அப்படின்னா பார்க்குறக்கு இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும் இல்லைங்களா? அதனால வந்து அதை வந்து இது பண்ணி தான் வந்து வச்சுருந்தேன். எக்ஸ்ட்ராவாக கிளாத் இருந்தால் மட்டும் கைக்கும் வந்து பைப்பிங் கொடுக்கலாம் அப்படின்னு, இந்த பார்டருக்கு கீழே ஒரு லைன் வந்து அந்த க்ரீன் பைப்பிங் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சிருந்தேன். ஆனால் வந்து அதுக்கே வந்து கிளாத் சரியாக போயிடுச்சு. கஸ்டமருக்கு அந்த சாரீலேருந்து இன்னும் நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக கிளாத் கட் பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து சாரீ வந்து பத்தாமல் போயிடும் அப்படிங்கிறதுனால நான் வந்து கொஞ்சமாக தான் வந்து கட் பண்ணியிருந்தேன். அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கரை வேறு வருது. இந்த கிளாத் மட்டும்தான். இல்லைன்னா என்கிட்டயே செப்பரேட்டாக கிளாத் இருந்ததுன்னா, இந்த க்ரீன் இருந்ததுன்னா நான் அதையே வச்சு தைச்சிருப்பேன், இதுலேருந்து கட் பண்ணியிருக்க மாட்டேன். இது வந்து தாராளமாகவே இருந்தது இந்த சாரீ. நீங்கள் அளந்து பார்த்துட்டே பத்தலைன்னா வேணும்னா எனக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக சில்க் காட்டன் உள்ளார அட்டாச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரிங்க நான் பார்த்துக்கிறேன், அளந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமேலு வந்து நான் வந்து தேவைன்னா ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
சாரியே வந்து நான் 5.75 மீட்டருக்கு மேலேயே இருந்தது. ஏன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இந்த ப்ளவுஸ் கட் பண்ணினது போகவே, அதனால் வந்து நான் அட்டாச் பண்ணலை. இப்போ நான் வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இந்த கிராஸ் பீஸ் கட் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம பைப்பிங் வந்து நூல் வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா இதுக்கு கைடு மாற்றிடணும். கைடை மாற்றிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி நூலை வச்சு தைச்சிடலாம். நல்லா ஒட்டி தையல் வர மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு எந்த இடத்துலையுமே வந்து அந்த உள்ளார நம்ம வச்சு தைக்கிறப்ப எக்ஸ்ட்ரா துணியோ சுருக்கமோ இந்த மாதிரி வந்து எதுவுமே வந்து வராது. பாருங்கள், நான் நல்லா வந்து இதை மாதிரி ஒட்டி தையல் போட்டு எடுத்துக்கிறேன். அங்கங்கே கொஞ்சம் சுருக்கமாக இருக்குது, ஆனால் அதை நம்ம ஸ்டிச் பண்ணும்போது கரெக்ட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீட்டாக எடுத்து விட்டுட்டு இதை வந்து நம்ம வந்து எந்த அளவுக்கு நான் வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு தான் வந்து பிடிச்சி தைப்பேன். அதனால் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு மட்டும் கேப் விட்டுட்டு மீதி இருக்கிற கிளாத் எல்லாத்தையுமே வந்து வெட்டி விட்டுறேன். வெட்டினதுக்கு அப்புறமேலு இதை வந்து நம்ம இப்போ வந்து கழுத்துல வச்சு தைச்சிக்கலாம். லைனிங் கிளாத்தில் நம்ம இந்த மாதிரி வந்து கழுத்து பக்கத்தில் வந்து வச்சு நான் ஃபஸ்ட்டு தைச்சிட்றேன். இது வந்து நம்ம இந்த மாதிரி வளைச்சி வைக்கிறோம் அப்படிங்கிறதுனால தான் வந்து நான் கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணினேன். இருந்தாலுமே இந்த கிளாத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து இன்னும் துணி வந்து லூஸ் கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. ஒரு 2-3 தையல் வந்து நான் போட்டுக்கிட்டே தான் இருந்தேன். நல்லா ஒட்டி ஒட்டி அப்பயுமே வந்து கொஞ்சம் லூஸாக தான் இருந்தது இந்த கிளாத்து. சரி, நெக்ஸ்ட் டைம் வந்து தைக்கும்போது நேர் பீஸ் வச்சு ஒரு தடவை தைச்சு பார்க்கலாம். கிராஸ் கட்டிங் பண்ணி நம்ம வைக்காமல் நேர் கட்டிங்லேயே வந்து வச்சு தைச்சோம்னா இந்த மாதிரி சுருக்கம் வராமல் இருக்கும், கொஞ்சம் லூஸ் கொடுக்காம இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமே பார்த்தீங்க அப்படின்னா இதை தைச்சதுக்கு அப்புறமேலே இப்போ மெயின் கிளாத்தில் மேல் பக்கமாக நம்ம வந்து வச்சு தைக்கிறோம். அப்படியே வச்சு திருப்பி விடுறது தான் நமக்கு. இப்போ இதுலேயே வந்து நம்ம இது வைக்கிறதுனாலும் வச்சிடலாம். நாட்டுக்கு ரெடி பண்ணி வைக்கிறனாலும் இந்த மாதிரி நம்ம வச்சு திருப்பும் போதே வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் நாட்டு கடைசியாக தான் நான் வந்து ரெடி பண்ணேன். ஏன்னா கிளாத் வந்து எவ்வளோ மீதி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமேலு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம not design வந்து ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வந்து தைச்சதுலேயே நான் திருப்பி இன்னொரு தையல் வேறு போடுறேன். கொஞ்சம் லூஸாக இருக்குது அப்படின்னு திருப்பி பார்த்துட்டு இந்த மாதிரி பார்த்துட்டு எங்கெங்கே கேப் வருதோ அது அந்த கேப் வர இடத்துல எல்லாமே நல்லா ஒட்டி தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ மேல் பார்ட் வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. அடுத்தது கீழே பார்த்தீங்க அப்படின்னா கீழேயும் வந்து ஒரு தையல் போட்டுடலாம். ஏன்னா இங்கே கொஞ்சம் துணி எச்சமிச்சா இருக்குது அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சம் அளவாக தான் கட் பண்ணியிருந்தேன். கீழே ஒரு பார்டர் வரும். அந்த பார்டருக்கு தகுந்த மாதிரி வந்து நான் இந்த மாதிரி கொஞ்சம் லைனிங் கிளாத்தை நேராக வச்சுட்டு நான் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறது எல்லாம் உள்ளார தள்ளி விட்டுட்டு இந்த மாதிரி தையல் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதை அப்படியே நம்ம திருப்பி விட்டுடலாம். திருப்பி விட்டுட்டு இது மேலேயே வந்து நான் ஒரு ஊசியோட தையல் வந்து போடுறேன். பாருங்க, அவ்வளோ அளவுக்கு நமக்கு வந்து நல்லா நீட்டாக வந்து வந்துடுது. இருந்தாலுமே இன்னும் கொஞ்சம் நல்லா தைச்சிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்தது. நெக்ஸ்ட் டைம் வந்து ஸ்ட்ரைட்டாக வர பீஸ்லேயே வந்து வச்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அது ரெடி பண்ணினதுக்கு அப்புறமேலு இப்போ ஃப்ரண்ட் வந்து ரெடி பண்ணுறேன். இது கொஞ்சம் எமர்ஜென்சியாக ஸ்டிச் பண்ணுனது அப்படிங்கிறதுனால என்னால் உங்களுக்கு பொறுமையாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியல.
இப்போ இதுலேயும் வந்து நான் ஒரு பீஸ் வந்து நான் கிராஸில் தான் போட்டிருக்கேன். இந்த ஒரு பீஸ் தான் நேரில் கட் பண்ணி இது வச்சு தைச்சிருக்கிறேன், நூல் வச்சு தைச்சிருக்கிறேன். இதுவும் இதுவும் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து ஒரு தடவை பார்த்துக்கலாம் நம்ம. இப்போ இந்த இதுலேயே பாருங்கள், இந்த பக்கம் இருக்கிறது அந்த இடத்துல கொஞ்சம் சுருக்கமாக இருக்குது, அந்த வளைவு வர இடத்துல. இது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நீட்டாக வர மாதிரி இருக்குது. இது மாதிரி நம்ம ஃபஸ்ட்டே வச்சு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த ரெண்டுமே ஒரே மாதிரி வந்துடாமல் இருக்கும். அதுக்காக தான் இப்போ நான் வந்து அளவு மார்க் பண்ண இடத்துல வந்து கரெக்டாக இது மாதிரி வச்சிட்றேன். இந்த சிங்கிள் கைடு அப்படிங்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அடிக்கடி நூல் வேறு கலந்துக்கிட்டு வர மாதிரி இருக்கும். இப்போ அது மேலேயே வந்து நான் ஒட்டி தையல் போட்டு எடுத்துக்கிறேன். போட்டுட்டு இப்போ ஒரு தடவை நம்ம வந்து திருப்பி விட்டு பார்த்துக்கலாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு. அடுத்தது இதுதான் வந்து நம்ம ஸ்ட்ரைட் பீஸில் வச்ச துணி. இதையே வச்சு நம்ம ஒரு தடவை வந்து தையல் போட்டு பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஸ்ட்ரைட் பீஸில் வச்சது எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படின்னு. இந்த வளைவில் தான் வந்து அது கரெக்டாக வருமா அப்படிங்கிறது எனக்கு ஒரு டவுட்டாக இருந்தது. நூல் வேறு கட் ஆகிட்டே இருந்தது. அதை மாற்றிட்டு சீக்கிரமாக வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். ஏன்னா வந்து டெலிவரி கொடுக்க வேண்டிய டைம் வேறு ஆயிடுச்சு. எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கஸ்டமர் கேட்ட நேரம் ஆயிடுச்சு அப்படின்னாலோ இல்லை அவங்க வந்து ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருந்தாலோ நமக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆயிரும். அது மாதிரி வந்து கொஞ்சம் பதட்டப்படாமல் நல்லா நீட்டாக வந்து ஸ்டிச் பண்ணி கொடுங்க. நானும் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக தான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். இது முடிச்சுட்டு தான் வந்து இன்னும் மீதி வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் பார்க்கணும். ஏன்னா வந்து இது டெலிவரியே அவங்க வந்து வாங்கிக்க மாட்டாங்க, இது எங்கள் வீட்டுக்கார்ட்ட தான் கொடுத்துட்றேன் அப்படிங்கிறனால சரி கொடுத்துட்டா அவர் எடுத்துகிட்டு போவார், நம்ம மீதி வேலையெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு வேலையெல்லாமே பெண்டிங் வச்சுட்டு மீதி வந்து நான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு இப்போ மேலே ஊசியோட தையல் வந்து போட்டு விட்டுறலாம். இப்போ போட்டேன். இது பார்த்தீங்க அப்படின்னா இது ஸ்ட்ரைட் கட்டிங்கில் போட்டது, இந்த பக்கம் வந்து இருக்கிறது கிராஸ் கட்டிங்கில் போட்டது. டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தாலே நமக்கு வந்து தெரியும் எப்படி இருக்குது அப்படின்னு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எந்த மாதிரி ஸ்டிச் பண்ணால் கரெக்டாக வருது அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். ஆனால் இந்த தடவை தைச்சது தான் வந்து இந்த கிளாத்துக்கு அதுக்கும் ரொம்ப லூஸ் கொடுக்குற மாதிரியே இருந்தது. இந்த சைடும் வந்து நான் வந்து மாற்றி வச்சு கரெக்டாக திருப்பி விட்டுட்டு சின்ன சின்ன கட் கொடுத்து அதெல்லாமே ஃபினிஷிங்கை எடுத்து விட்டுட்டு ஒரு தையல் போட்டுக்கிறேன். நான் வந்து இதுக்கு டபுள் ஸ்டிச்சிங் தான் போட்டிருந்தேன். ஏன்னா கொஞ்சம் இன்னும் நல்லா படிமானமாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக, அந்த இடத்துல எங்கேயும் சுருக்கம்லாம் வராமல் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எல்லாமே க்ளோஸ் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமேலு வந்து நான் டாட்ஸ் பிடிச்சி ப்ளவுஸ் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு இதுதான் வந்து கடைசியாக இதோட அவுட்லுக்கு. பாருங்கள், இந்த பஃப் ஸ்லீவ்லாம் ரொம்ப குட்டி குட்டியாக அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த த்ரெட் பைப்பிங்கும் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மாதிரி தான் வந்து not design வந்து வச்சுருந்தேன். கரை பீஸ் கொஞ்சம், க்ரீன் கலர் கிளாத் கொஞ்சம், அந்த நாட்டு கயிறு கொஞ்சம் வச்சு ready பண்ணியாச்சு.
Found by K80 X4 at factory price. Malabar Gold and Diamonds.
சாரீக்கு வந்து புடவை ஓரடிச்சு ஃபால்ஸ் வச்சு stitch பண்ணியாச்சு.
Copacetic by be always ready with Indica Easy.
Next வீடியோவில் பார்க்கலாம் friends.
Kartika Shampoo.
Thanks for வாட்சிங் friends.
In association with the
Bye.